ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆப்பம் நம்ம இட்லி பேட்டரை வச்சு ஈஸியாக பண்ணலாம். ஆப்பத்துக்குன்னு தனியாக மாவு அரைக்க தேவையில்லை. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் ஃபஸ்ட்டு கெட்டியாக இருக்கணும். அந்த மில்க்கை எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இட்லி மாவு முத நாள் அரைச்ச ஃப்ரெஷ் மாவாக இருக்கணும். அதாவது முத நாள் அரைச்சிட்டு நம்ம ஃபர்மெண்டேஷன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ரெஷ் மாவாக இருக்கணும். அதில் நம்ம 100 ml coconut milk, கெட்டியாக இருக்க கோகோனட் மில்க்கை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. நான் இப்போ காட்டுற பதத்தில் இருக்கணும். ஆப்பம் ஊற்றுற பேனில் ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு அதை மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஆப்பம் ரெடி. ஆப்ப மாவு இல்லாமல் இட்லி மாவு வச்சு இந்த மாதிரி ஆப்பம் ரெடி பண்ண முடியும். இட்லி மாவில் தானே பண்ணுறோம், சாஃப்டாக இருக்குமா அந்த டவுட்டே வேணாம். சாஃப்டாக ஓட்டை ஓட்டையாக நம்மளுக்கு ஆப்ப மாவில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரியே கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு ஆப்பம் தேங்காய் பால்னால் ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. பட் அதுக்கு தனியாக மாவரைக்க நம்ம யோசிச்சுக்கிட்டே விட்டுருவோம். பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லியுமே ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.